Check. Thank you, Jesus. எல்லாரும் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கம்ஃபர்ட் ஆயிட்டீங்களா? பேரண்ட்ஸ்? எஸ். இந்த இன்ஃபன்ட் ஜீசஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சியை சந்திக்கிறது. என்னுடைய சகோதரர் இப்போ ஃபாதரா இருக்காரு, ஃபாதர் அருள்ராஜ். இந்த குழந்தைக்கு சம்பந்தமான எந்த விஷயம்னாலும் எனக்கு கூப்பிடுவாங்க. பேரண்ட்ஸ், இன்னும் உங்க பசங்க நிறைய பிரைஸ் வாங்குவாங்க, நிறைய சர்டிபிகேட்ஸ் வாங்குவாங்க. அதனால இப்போ கொஞ்சம் அமைதியா இருங்க. அந்த மகிழ்ச்சியில நாங்களும் பங்கெடுத்துட்டு இருக்கோம். சரி, ஃபாதரை பத்தி சொல்லணும்னா அவரோட பேர்ல எல்லாமே இருக்கு. அருள், அருள் அன்பாவும் வரும், வெளிச்சமாவும் வரும். இந்த இடம் நிறைய டைம் நான் இந்த சர்ச்சுக்கு வரும்போது பார்த்திருக்கேன். இவ்வளவு மகிழ்ச்சி ததும்புற இடமா இன்னைக்கு மாத்திருக்காருன்னா அவருடைய ஃபாதருடைய அந்த வெளிச்சம் இங்க பரவி இருக்கு. அவர் எந்த சர்ச் போனாலும் நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறேன். நாங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ். ஆனா இன்னைக்கு அவர் ஃபாதர் தான் நான் கூப்பிட முடியும். அந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிறாரு. இந்த ஃபாதர்ஸை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ஒரு பொறாமையா இருக்கு.
இன்னைக்கு நான் இன்னைக்கு ஒ- ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய அன்பை சிறு வயதுல நம்ம நம்மளாம் எவ்வளோ அதை தெரிஞ்சுக்கிட்டோமோ அதை வச்சுதான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கை இருக்கு. அப்படி ஒரு விஷயத்த நிறைவா செய்யக்கூடியவங்க அந்த ஃபாதர்ஸ். அடுத்ததான் நம்ம சார் மிஸ்டர் தேவராஜ், அவரோட பேர்லயும் ஒரு தேவன் கிட்ட இருந்து வந்த ஒரு ராஜ். நிறைய பேரு செல்வம் செழிப்பு அப்படி ஏதாவது வாழ்க்கையில ஒரு பிசினஸ் இருந்ததுன்னா உடனே அதை ரெண்டு மடங்கா மாத்துறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஆனா இது வந்து மிக முக்கியமான ஒரு கல்வி. அவரோட குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ்ல பாத்தீங்கன்னா சகோதரர்களும் ஆரம்பிச்சதுதான் இப்ப எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க. அவருக்கு என்னோட நன்றி. அவரோட வாழ்க்கையில இன்னும் நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணணும். அப்புறம் நம்ம ஃபாதர்ஸ், ஃபாதர் இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் சொல்லியிருக்காரு. அவர் அதையே வந்து தன்னுடைய பேரா வச்சிருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஃபாதர்ஸா இருந்தா ரொம்ப ஒரு வாழ்க்கையில இறைவன் பக்கத்திலேயே இருந்து சேவை செய்யற ஒரு பாக்கியம். அதே மாதிரி ஃபாதர் இன்னைக்கு அறிமுகமான ஃபாதர் அல்போன்ஸ், அவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சரி, இன்னைக்கு கூப்பிட்டது ஒரு இந்த மாதிரி ஒரு குழந்தைங்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஏதாவது ஒரு விஷயத்த உங்க ஸ்டைல்ல சொல்லுங்க. ஏன்னா காவல்துறையில இருக்கவங்க எப்பவுமே ஒரு கண்டிப்பா இருப்பாங்க. நான் சொல்றது எல்லாருக்கும் கிளியரா கேக்குதா? எஸ். முதல்ல நம்ம ஆரம்பிக்கணும்னு பார்த்தா மாதா பிதா குரு தெய்வம், இது எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியும். இது ஏன் இப்படி சொல்லியிருக்காங்கன்னு நான் யோசிக்கும் போது, மாதா ஒரு அம்மா குடும்பத்துல நம்ம குழந்தை பருவத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறவங்க. உதாரணமா பாத்தீங்கன்னா தாமஸ் ஆல்வா எடிசன் வாழ்க்கையில ஒரு ஸ்கூல்ல இருந்து அனுப்பிட்டாங்க ஒரு லெட்டர் கொடுத்து. அவர் எடுத்துட்டு வந்து பிரிக்காம உங்க அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுன்னு சொல்லிட்டாரு. அந்த டீச்சர் கொடுத்ததை எடுத்துட்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்தோம்னா அம்மா முகத்துல ஒரு கலவரம், ஒரு கலக்கம். அப்புறம் கொஞ்ச நேரத்துல அவங்க என்னம்மா அந்த கடிதத்துல எழுதிருக்குன்னு கேட்கும் போது அவங்க அம்மா சொல்றாங்க, பண்ண முடியாம இவனோட அறிவுத்திறன் சரியில்லை, ஒரு ஒரு டிசேபிள் மாதிரி தெரியணும், இந்த மாதிரி நிறைய அவனை பத்தி நெகட்டிவ் பாயிண்ட் எழுதி தாமஸ் ஆல்வா எடிசனை ஸ்கூல்ல எங்களால சேர்த்து இன்னும் அவனை வந்து அடுத்த லெவல் கொண்டு போக முடியாது, அதனால நீங்களே வீட்டுல வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்த லெட்டர். அப்படிப்பட்ட லெட்டர் கொடுத்தா நம்ம உடனே என்ன பண்ணுவோம்? இப்ப இருக்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவோம்?
இந்த ஸ்கூல் போனா என்ன, அடுத்த ஸ்கூல்ல சேர்க்கலான்னு இருக்கும். அங்க போனாலும் அதே நிலைமையா தான் இருக்கும். அப்போ அந்த அம்மாவே இந்த தாமஸ் ஆல்வா எடிசனை அவங்களே சொல்லி கொடுத்து ஒரு பெரிய நிலைமையில கொண்டு வராங்க. இன்னைக்கு கண்டுபிடிப்புகளோட கிங், ஒரு காட் யாருன்னு பார்த்தா தாமஸ் ஆல்வா எடிசன். இன்னைக்கு எரியிற லைட்டா இருக்கட்டும், டிவி எல்லாமே அவர் போட்ட ஆரம்பிச்சு வச்சதுதான். ஒரு அம்மா நினைச்சா ஒன்னும் சரியில்லைன்னு இந்த சொசைட்டியால, இந்த சமூகத்துல புறக்கணிக்க புறக்கணிக்கிற பையங்களை கூட ஒரு நல்ல நிலைமைக்கு, உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு போக முடியும். இது மாதிரி நிறைய உதாரணம் சொல்லலாம். அம்மாவுக்கு இடையிலே யாருமே இல்லை. ரெண்டாவது பார்த்தா மாதா பிதா. ரெண்டாவது அது வரைக்கும் நம்மளுக்கு அப்பாவை பத்தி பெருசா யோசிக்க முடியாது.
இந்த மூணு இது
இந்த நிலாவுல முதல்ல கால் வச்சது யாருன்னு யாருக்கா தெரியுமா? நான் சொல்றது நிலா. யூனிவர்ஸ்ல ஒண்ணு, மூணு.
கிளாஸ் பெஞ்ச், இதெல்லாம் சீஃப்
இதெல்லாம் சைன் போட்டது.
நீல் ஆம்ஸ்ட்ராங். எல்லாருக்கும் ஆல்ட்ரின் தான் யாராவது தெரியுமா? டீச்சர்ஸ் கூட சொல்லலாம்.
கெஸ்ட் டேரக்டர். எந்த படம் எடுத்து எடுக்கிறீங்க?
ஏன்னா வைக்கணும்.
டீச்சர் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துட்டாங்க, உங்களுக்கு அறுபது மார்க் வேணா கொடுத்துறேன்.
என்ன எந்த ரூம்னா?
உண்மையா பாத்தீங்கன்னா ஆல்ட்ரின் ரோல் தான் நாசால பெரிய வானியல் ஆராய்ச்சியாளர். அவருக்கு யாராவது ஒரு கூட ஒரு கம்பெனினா, கூட போய் ஒரு தோழனா, ஒரு ஃப்ரெண்டா எல்லாத்துலயும் அவருக்கு சப்போர்ட் பண்ண அனுப்பப்பட்டது தான் நீல் ஆம்ஸ்ட்ராங். நீல் ஆம்ஸ்ட்ராங்கோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் செவன்டீன் இயர்ஸ்ல டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுக்காக போய் அப்ளை பண்ணும்போது அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. உனக்கு ஏஜ் இல்லை.